ஐயா படம் பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு.
படம் பிடிச்சிருக்கா? என்ன பிடிச்சிருக்கு?
அந்த படத்துல வர கதைகள்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
புரிஞ்சுதா வரலாறு? சொன்ன வரலாறு வல்லாள மகாராஜாவெல்லாம் பார்த்தியா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி போய் பார்க்க சொல்லி. Thank you thank you.
இடைவேளை நல்லா இருந்தது சார் படம்.
இடைவேளைக்கு அப்புறம் சூப்பராக Thank you thank you sir.
நல்லா சூப்பராக இருந்தது sir.
எல்லா ஊரில் போய் சொல்லுங்கள் படம் பார்க்க சொல்லி.
சமுதாய சார்ந்த நிறைய படங்கள் எடுக்கணும் ஐயா. நீங்கள் சமுதாயம் சார்ந்த விழிப்புணர்வு நம்ம சமுதாயத்துக்கு உங்களுடைய படைப்புகளை நிறைய வரணும்.
நன்றி நன்றிங்க சார். படம் பிடிச்சிருக்கானே?
ரொம்ப சூப்பராக இருந்தது சார். ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you thank you thank you. ஐயா படம் பிடிச்சிருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
Thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க.
Thank you thank you.
படம் அருமை சார். கல்யாண வீட்டில் வந்த மாதிரி எல்லாம் சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாம் லேடிஸ் நிறையங்க சார். நேற்று போடுங்க டீ, நேற்று போடுங்க டூ புக் பண்ணால் நேற்று கடைகள் டிக்கெட் நேராக இன்றைக்கி வந்தாச்சு.
Thank you thank you.
நாளை மறுநாள் ஃபேமிலியோட கூட்டு வரோம்.
வாங்க sir. Thank you thank you.
ரொம்ப படம் நல்லா இருந்துச்சு சார். உங்களுக்கு நீங்கள் போட்ட வீடியோக்காகவே படத்துக்கு பார்க்கணும்.
Thank you thank you.
இன்னைக்கு
நன்றி நன்றி.
திரௌபதி படம் நல்லா இருந்துச்சு. 3 வரும்ன்ட்டு இன்னும் எதிர்பார்க்குறோம். இதோட நல்லா இருந்துச்சு சார்.
நன்றி சார்.
சிறப்பான படம்.
Thank you sir.
நல்லா இருக்கு.
படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
வரலாற்றை திருப்பி எடுத்துருக்கீங்க, சூப்பராக இருக்கு.
இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த கலாச்சாரம் மாறிக்கிட்டு இருக்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த படம் சொல்ல முடியாது. ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கைனா எப்படி இருக்கும் அப்படின்றத நல்லா சிறப்பாக சொல்லியிருக்கீங்க.
அப்புறம் இந்த தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லி படம் பார்க்க சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்லுங்க.
Thank you thank you. படம் பிடிச்சிருந்தாம்மா?
படம் சூப்பர் சார். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த இப்படிப்பட்ட ஒரு படம் அவசியம் தேவை சார். நம்ம தலைமுறையை திருத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you thank you.
வீரம் செறிந்த பண்பாடு குறையாத சூப்பரான படம் சார். Thank you.
இது வரைக்கும் நான் பார்த்த படத்துல எந்த படமும் எனக்கு அவ்வளோ புரிஞ்சதில்லை. இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு புரிஞ்சது.
நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லுங்க படம் பார்க்க சொல்லி.
ஃப்ரெண்ட்ஸாக தான் வந்து.
சரி.
செம்ம சூப்பர் படம், சூப்பர்.
Thank you.
எடிட்டிங்லாம் நல்லா அருமையாக இருக்கு.
Thank you sir. Thank you thank you.
சூப்பராக இருந்துச்சு.
உனக்கு பிடிச்சிருந்ததா?
ரொம்ப பிடிச்சிருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எங்களை அதில் ஆதரவு என்றைக்கும் இருக்கும் உங்களுக்கு.
Thank you. நன்றி நன்றி. Thank you.
இது இன்னும் எதிர்பார்க்குறோம் வருதுன்னு.
வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
சொல்ல வார்த்தையே இல்லை, சூப்பராக இருக்கு.
நன்றிண்ணா. சரி. பிடிச்சிருக்கா உங்களுக்கு படம்?
படம் நல்லா இருந்தது. படம் செம்மையாக இருந்ததுண்ணா. படம் நல்லா இருந்தது. இந்த மாதிரி படம் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும் சார்.
ஐயா உங்களுக்கு பிடிச்சிருக்கா படம்?
அங்கிள் ரொம்ப ஹிஸ்டாரிக்கலா இருந்துச்சு அங்கிள் அந்த படமே.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லுங்க. ஒரு நிமிஷம் வர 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 வீடியோ வாங்க வாங்க.
Years time travel பண்ணிட்டு போயிட்டு வந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you,
நல்லா இருக்கு சார்.
thank you, thank you, thank you, thank you sir.
Super. படம் ஒன்னோட ரெண்டு ரொம்ப சூப்பர். எக்ஸ்பெக்ட் படம் நல்லா இருந்துச்சு.
நன்றி. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் போய் சொல்லுங்கள், பார்க்க சொல்லி.
ஃப்ரெண்ட்ஸு கும்பலாக
Thank you sir.
உங்களுக்கே வர வேண்டிய படம் சார்.
Sir Pongal miss பண்ணிட்டோம் சார். சரிங்க சார்.
ரொம்ப thanks. இது மக்கள்கிட்ட நல்லா முன்னாடி ரீச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டோம். ஆக்சுவலா விளம்பரமே இல்லாத வரதுனால தான் கூட்டம் இல்லை, இல்லைன்னா நல்லா இருக்கும்.
Thank you, thank you.
நல்லா இருக்கு.
படம் பிடிச்சிருக்கீங்களா சார்?
அருமையாக இருக்கு.
Thank you, thank you sir.
சூப்பராக தெரியும் படம். கனடா மன்னனே சம்புவ மன்னர்களும் காட்டுறது ரொம்ப சூப்பர். அடுத்த முறை தொடரும் போடுறீங்க. அடுத்த முறை அன்னமங்கலம் கோட்டையும் துருவம் கோட்டையும் அதை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா தெளிவாக புரியுற மாதிரி கொஞ்சம் நல்லா சரி.
சரி, உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா? புரிஞ்சுதா படம்? ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லுங்கள்.
சரி, யாருக்கும் தெரியாத வரலாற்று படத்தை வரலாற்றாக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சூப்பராக இருந்துச்சு.
பிடிச்சிருந்தா உங்களுக்கு?
ரொம்ப படம் நல்லா அருமையாக இருந்தது. நமது இந்து கலாச்சாரத்தை நம்ம கண் முன்னே நம் முன்னோர்கள் எவ்வளோ ரத்தம் சிந்திருக்காங்கன்னு ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப நன்றி.
தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி பார்க்க சொல்லுங்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நான் ஒரு 100 குடும்பத்தை நான் பார்க்க சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. படம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு?
ரொம்ப நல்லா நல்லா சார், சிறப்பாக இருந்தது சார். அருமையான படம். இன்னும் மேலும் மேலும் நிறைய படம் இது மாதிரி இருக்கணும். ஏன்னா இந்து மக்களுக்கெல்லாம் நல்லா உணர்வு கொடுக்குற மாதிரி எடுத்துருக்கிறீங்க. ரொம்ப சிறப்பு சார்.
நன்றி, நன்றிங்க.
இந்து தர்மத்தை பற்றி படம் எடுக்கிறதுக்கு உங்களை மாதிரி இயக்குநர்கள் இன்னும் நிறைய பேர் வரும். படம் பார்க்கும்போதே உடம்பு அப்படியே ஒரு மாதிரி புல்லரிக்கும்.
இதை மற்றவங்கள பார்க்க சொல்லுங்கள் முதல்ல.
கண்டிப்பாக நான் என்னோடய சமூக வலைதளத்தில் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன்.
இந்த மாதிரி படம் இந்துக்களுக்கு மொதல் முக்கியம் தர்றது உங்கள் மாதிரி இயக்குநர்கள் தான் மொதல் வந்து முக்கியம் தரணும். அதிகமாக இந்துக்கள் இப்போ சரியாக ஒரு சிலருக்கு புரியாது. மேலும் மேலும் புரியலைன்னா நமக்கு அதிகமாக இன்னும் வலுப்படுத்தணும். நம்ம இந்த கதைகளை கொண்டு வந்து வலுப்படுத்தினா தான் இப்போ இந்துக்கள் மாதிரி அந்த சேமங்காலத்தில் நடந்த நிகழ்ச்சி யாருக்கும் தெரிய போகிறது இல்லை. அது தெரியலன்னா நமக்கு என்ன சேமங்கலம்ன்றது யாருக்கும் வெளியில் எங்குன்னு தெரியாது. இப்போ உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் அந்த வில்லேஜ் கிராமத்தில் அங்கே இருக்காங்க. இப்போ நான் அந்த ஊருக்கு பக்கத்தில் அந்த தொகுதியினுடைய நான் ஒரு ஊர் கிராமம் சார்.
போய் எல்லார்கிட்டையும் சொல்லி படம் பார்க்க சொல்லுங்கள் சேந்தமங்கலத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். Okay sir.
நன்றி, நன்றி,
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. யாருக்கும் எதிரான படம் கிடையாது. தவறெல்லாம் வந்து முஸ்லீம் எதிரான படம்னு சொல்கிறாங்க. படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. நம்மளாம் வந்து இந்த மண்ணை சார்ந்த முஸ்லீமு, யாருக்கும் எதிரான படம்னு சொல்லுங்க. ரொம்ப அருமையான படம்.
நன்றி.
தொடர்ந்து தொடர்ந்து சொல்லியிருக்கேன். 3 திரும்ப வரணும். சந்தோஷம்.
அதெல்லாம் சொல்லாதீங்க.
தமிழக மறைக்கப்பட்ட வரலாறுகளையும் மக்களுக்கான தேவை எந்த ஒரு சமுதாயத்துக்கும் இது இல்லாமல் நல்ல முன்னேற்றத்துக்குடைய படமும் இந்த மேலும் மேலும் நீங்கள் மற்ற இயக்குனரோட ஒரு தைரியமாக ஒரு மக்களுக்கு மறைக்கப்பட்ட வரலாற்றை எடுத்ததுக்கு மோகன்ஜி அவர்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
அண்ணா, லோக்கலில் எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு கோயிலை பற்றி ஒரு வரலாறு பற்றி எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா.
வரலாற்றை வெளிக்கொண்டது நன்றி. மற்ற மொழிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க, அப்பதான் கொஞ்சம் இன்னும் சேரும்.
சரி சரி,
அருமையான படம்.
thank you thank you thank you thank you sir.
ரொம்ப நன்றி. அருமையாக இருந்துச்சுன்னா என்னோட மனைவிக்கு பிறந்த நாள், அவங்க பிறந்தநாள் பரிசு அதை கொடுக்கணும்னு
எங்க அம்மா எங்க? வாங்க வாங்கம்மா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அவங்க பொங்கலுக்கே கேட்டாங்க. இல்லை, பொங்கலுக்கு எந்த படம் போக வேண்டாம், 23ஆம் தேதி நம்ம படம் வருது, கண்டிப்பாக பார்க்கணும்னு ஃபேமிலியாக கூப்பிட்டு வந்தேன் நான். எனக்கு வந்து பசங்க வந்து இந்த மாதிரி வரலாறு தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப அவசியம். ஏன்னா பாட புத்தகங்களையும் சரி, வெளியில் சொல்கிறதும் சரி, திரிக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும், ஆனால் பசங்களுக்கு அது தெரியாது. ஆனால் இந்த மாதிரி இன்னும் நிறைய வரவேற்பு எதிர்பார்க்குறேண்ணே.
நன்றி நன்றி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா. Thank you
சூப்பராக இருந்துச்சு. சூப்பர், நல்லா இருக்குண்ணா.
thank you thank you. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? உனக்கு பிடிச்சிருந்தா படம்?
பிடிச்சிக்குது.
நல்லா இருக்கா? பூனை யானைலாம் பார்த்தியா? Thank you
Thank you.
thank you sir.
போற்றுபவர்கள் போற்றட்டும், புழுதிவாறு தூற்றுபவர்கள் தூற்றட்டும், உங்கள் கடன் பணி செய்து கிடப்பதே நல்லது.
நன்றி சார், நன்றி சார், thank you.
ரொம்ப thanks sir. உங்கள் ரிவ்யூ.
வாங்க வாங்க. பிடிச்சிருக்கா படம்? என்ன பிடிச்சிருக்கு?
எல்லாமே பிடிச்சிருக்கு. சீன்லாம்
என்ன புரிஞ்சுது?
நல்லா அரசர்கள் நல்லா.
அரசர்கள்லாம் பார்த்தியா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் சொல்கிறீங்களா? Thank you thank you. படம் பிடிச்சிருக்கா?
நல்லா இருந்துச்சு.
மியூசிக் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருந்தது அங்கிள்.
Thank you.
அண்ணனுக்கு வந்து வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ரசிகராக பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு மசாலா படங்களோ, ஒரு கமர்ஷியல் படங்களோ, ஒரு காமெடி சார்ந்த படங்களோ, இல்லை போதைப் பொருட்கள் சார்ந்த படங்களோ வந்துட்டு நம்ம பொழுதுபோக்காக பார்க்குறோம். நம்ம அதை வந்து பொழுதுபோக்காக பார்த்தாலுமே கூட இப்போ நம்ம வரலாறுகளை வந்து நம்ம அறியப்படாமல் இருக்கிற சில விஷயங்களையும் சில விஷயங்களை நம்ம மறந்துட்டுருப்போம். அதை வந்து நம்ம ஞாபகப்படுத்தவும் சரி, நம்மளுடைய சில அரசர்கள், நம்ம சேர சோழ பாண்டிய தவிர்த்து இன்னும் நிறைய அரசர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதை பற்றி யாருமே இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் சொல்லலை. அப்போ சொல்லப்படாத சில அரசர்களையும் சில விஷயங்களையும் சொல்கிறத வந்து நம்ம வந்து பார்க்குறது வந்து கடமையாக எடுத்தோம்னு சொல்லி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இதை பொழுதுபோக்காக வந்து பார்க்குறவங்க இல்லையா, நம்மளுடைய வரலாறுகளையும் சரி, நம்ம தமிழ் பண்பாட்டு அந்த போர் குணங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது ப்ரோ.
படம் யாருக்காவது எதிராக இருக்கா?